ஒரு சிலருக்கு டெய்லி காலையில் காலியான வயிற்றுல எழுந்திடும் போதே பெட் டீ ஆயிடுச்சு இல்லை பெட் காஃபி ஆயிடுச்சு கண்டிப்பாக வேணும். அது கிடைக்காம இருந்தால் ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இல்லை ஏதோ ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து ஆக்சுவலாக நல்லது கிடையாது. என்னன்னு கேட்டால் நம்ம நைட்டு தூங்கி எழுந்திடும் போது நம்ம வயிற்றுல இருக்கிற அசிடிக் ஜூஸஸ், டைஜஸ்டிவ் ஜூஸஸ் வந்துட்டு அசிடிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறது தான். நம்ம அது கூட சேர்ந்து டீ குடிக்கும்போது வயிற்றுல வந்து அல்சர் வர்றதுக்கு ரீசனாக வரும். இனி டீ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது 80% வரைக்கும் இருக்குது அல்சர் ரொம்ப சீக்கிரம் உருவாகிறதுக்கு. இந்த மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல நம்ம டீ குடிக்கும்போது நம்ம செரிமான பிரச்சனத்துக்கும் இது ரீசனாக வரும். இப்போ நம்ம பார்த்தா நம்ம கரெக்டான பசி இல்லாமல் இருக்கிறதுக்கும் இது ரீசனாகும். நமக்கே தெரியற ஒரு விஷயந்தான், நம்ம கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது இல்லை நமக்கு பசி எடுக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு டீ குடித்தா அதுக்கப்புறம் அந்த பசி எங்கே போகணும்னு நமக்கே தெரியல, அது ஒரு ரீசன். அதனால வந்து காலியான வயிற்றுல நம்ம டீ குடிக்கிறது நல்லது கிடையாது. நம்ம ஏதோ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோட சேர்ந்து ஆயிடுச்சு இல்லை பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிடுச்சு டீயாவது காஃபியாவது குடிக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி ஆண் மலட்டுத்தன்மை, மெயில் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்கிறது, அது இப்போ வந்து பழைய காலத்தில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறது. இதுக்கு வந்துட்டு கரெக்டான ரீசன் என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. நான் கூட லேட்டஸ்ட் ஸ்டடீஸ் என்ன சொல்றதுன்னு கேட்டால் மெயில் இன்ஃபர்டிலிட்டி, ஆண் மலட்டுத்தன்மைக்கு ரீசனான ஒரு விஷயம் சொல்றது விடிய காலையில வெறும் காலியான வயத்துல நம்ம டீ குடிக்கிறது அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஒரு நாள்ல நம்ம ஒரு 2-3 டீ எக்ஸ்ட்ராவா குடிக்கிறது நம்ம ஒபிசிட்டியும் ஓவர் பாடி வெயிட் வர்றதுக்கும் ரீசனாக வரும். இப்போ வந்து உடம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வெயிட் இருந்தால் என்னென்ன பிரச்சனைன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி டீ ஒரு நாளில் நம்ம 2-3 வாட்டி குடிக்கிறதும் அதுக்கும் ஒரு ரீசனாக வரும். ப்ரோஸ்டேட் கேன்சர் வர்றதுக்கும் காலையில் காலியான வயிற்றுல டீ குடிக்கிறது, இப்போ வந்துட்டு வயதானவர்கள் மட்டும் கிடையாது, ப்ரோஸ்டேட் கேன்சர் வந்துட்டு இப்போ யங்ஸ்டர்ஸுக்கு கூட வருது. இப்போ வந்து 10ல் ஒருத்தருக்கு ப்ரோஸ்டேட் கேன்சர் இருக்குது அப்படின்னு தான் லேட்டஸ்ட் ஸ்டடிஸ் சொல்கிறது. அதுக்கெல்லாம் வந்து ஒரு ரீசன் கேட்டால் வயிற்றுல இருக்கிற அந்த அசிடிக் ப்ராப்பர்ட்டியோட சேர்த்து நம்ம காலியான வயிற்றுல டீ குடிக்கிறது ஒரு ரீசனாக வருது அப்படின்னு தான் சொல்கிறது. நமக்கு ஒரு நாளில் டீ குடிக்கலாம், ஏன்னா அது காலியான வயிற்றுல குடிக்காம நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடும்போது இல்லை சாயங்காலம் நம்ம ஏதோ சாப்பிடும்போது அது கூட சேர்த்து குடிக்கிறது இல்லை அது கூட ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் எங்கள் கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். புது வீடியோக்கள் பார்க்குறதுக்காக சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.